Bakkiyalakshmi சீரியல்ல இருந்து திடீர்னு விலகுனது ஏன், என்ன பிரச்சனை, இந்த மாதிரி விஷால் சொன்ன விஷயம் பார்த்தீங்கன்னா இப்போ வைரல் ஆகுது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஆக்சுவலாக விஜய் டிவியில் பார்த்தீங்கன்னா ஒரு காலத்தில் டிஆர்பியில் டாப்ல இருந்த சீரியல் தான் Bakyalakshmi சீரியல். பாக்கியா அப்படிங்கிற பெண்ணை மையமாக வச்சு ஒளிபரப்பாகிட்டு வர இந்த சீரியலில் பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பான கதைக்களம் போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த நிலையில் ஆரம்பத்தில் எழில் அப்படிங்கிற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவர் தான் விஜய் விஷால். இவர் திடீர்னு அந்த சீரியல்லேருந்து விலகியிருந்தார். ரசிகர்களுக்கு அது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அவர் பிக் பாஸ் சீசன் எயிட்டில் வந்துட்டு கலந்துக்கிட்டு நல்லாவே விளையாடிட்டு வராரு. இந்த நிலையில் விஜய் விஷால் திடீர்னு Bakyalakshmi சீரியலிருந்து வெளியேறது குறித்து எப்பயோ ஒரு பேட்டி கொடுக்க அது இப்போ வைரல் ஆகுது. ஸோ காலேஜ் முடிச்சுட்டு சினிமா பற்றி ஒன்றுமே தெரியாதவனாக இருந்தேன். அப்போது Bakyalakshmi சீரியல் வாய்ப்பு கிடச்சிது. நான் எல்லாருக்குமே தெரிகிறேன் அப்படின்னா அது எழில் கதாபாத்திரம் மூலியமாக தான் எனக்கு அது கொடுத்துச்சு. அவ்வளோ பெரிய வாய்ப்பை ஏன் விட்டேன் அப்படின்னா சம்பளம் வாங்கிக்கிட்டு அதே வேலையை செய்கிறதா எனக்கு தோணுச்சு. ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருந்துச்சு. அதனால தான் இந்த முடிவை நான் எடுத்தேன் அப்படிங்கிற மாதிரி விஜய் விஷால் பார்த்தீங்கன்னா அந்த சீரியலிருந்து தான் ஏன் விலகுனேன் அப்படிங்கிறது குறித்து இப்போ பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே இந்த பிக் பாஸ் வீட்டில் அவர் இருக்கிறாரு, அவர் எப்படி விளையாடுறாரு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.